பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆகச்சிறந்த வரலாறு என்ன அப்படின்னு கேட்டா, இடஒதுக்கீட்டுக்காக தன்னுடைய இன்னுயிரை ஈந்த மக்கள். அதனால சாதிவாரி கணக்கெடுப்பு இப்பதான் சரியான புள்ளிக்கு வந்திருக்கு. எந்த புள்ளிக்கு? இந்த சாதிவாரி சர்வே சர்வே எடுக்கிறத தடுக்கிறதுக்கு மத்திய அரசுக்கு எந்த தகுதியும் இல்லை. புள்ளி விவர சட்டம் இரண்டாயிரத்தி எட்டு மாநில அரசுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தன்னாட்சி அதிகாரம். இது ஏன் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாதா? அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற ஆலோசகர்கள் யாரும் வந்து அவங்களுக்கு சொல்லலையா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, சொல்லி இருப்பாங்க, தெரியும். கணக்கெடுத்தா என்ன தெரிஞ்சிடும், அவர்கள் எந்த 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 எண்ணிக்கையில இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். ஐயா மு க ஸ்டாலின் கூட்டி அடிச்சு அள்ளுனா கூட ஒரு லாரி தேராது அவர் சாதி. அதனால அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு?
நியோமேட்டின் ஹேர் குரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.